சிம்மம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பஞ்சமாதிபதியோடு யோகாதிபதி இந்த சேர்க்கை ஐந்தாம் இடத்திலே அமர்ந்த நாள் மிகப்பெரிய லாபத்தையும் யோகத்தையும் சந்திக்க காத்திருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை, அதாவது 31/12/2023 முதல் 6/1/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். பொதுவாக முதல் கிரக அமைப்பை தான் பார்க்கணும். அதன்படி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவானும், 4ஆம் இடத்துல புத பகவானும் சுக்கிர பகவானும், 5ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதியாகிய செவ்வாய் பகவானோடு சேர்ந்து சூரிய பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவரை குரு பகவான் பார்க்கின்றார். இதெல்லாம் நம்ம விசேஷமான அமைப்பு. என்ன 1 5 9 தொடர்புன்னு சொல்லுவோம். அந்த அமைப்போட கூடிய அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே சனி பகவானும், 8ஆம் இடத்திலே ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து ராசிக்கு 1, 2, 3 ஆகிய இடங்களில் அமர காத்திருக்கிறார். இதுதான் கிரக அமைப்பு. அடுத்து நட்சத்திர ரீதியாக ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிற விதி இப்படி பார்க்குற பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் துவக்க நாள், அதாவது 31/12/2023 அன்று பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு துவக்கமே பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி திதி. அன்று தேய்பிறை பஞ்சமி திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மகா நட்சத்திரம், அதாவது விரையாதிபதி உங்கள் ராசியில் அமர்றார். துவக்கமே உங்கள் நட்சத்திரம், உங்கள் ராசி நாதனாகிய நட்சத்திரத்தில் முதல் ஆரம்பிக்குது. அப்போ மக நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா அன்று மரண யோகம், ஒரு மத்தியமான நாள். அடுத்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு ஆங்கில புத்தாண்டு பிறக்கக்கூடிய நாள் 1/1/2024 அன்று பகல் இப்போ 2 மணி வரை பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி. அதன் பிறகு சஷ்டி திதி வருகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு தாய் ஆண்டாளுடைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம் வருகிறது. சித்த யோகம், ஆங்கில வருடப்பிறப்பு. அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது 2/1/2024 அன்று பார்த்தீங்கன்னா மாலை 4 மணி வரை சஷ்டி திதி. அதன் பிறகு சப்தமி திதி வருகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பகல் 11 மணி வரை பூர நட்சத்திரம், அதன் பின்பு உத்தர நட்சத்திரம் வருகிறது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேய்பிறை சஷ்டி திதி. அடுத்து புதன்கிழமை, அதாவது 3/1/2024 புதன்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணி வரை சப்தமி திதியும், அதன் பிறகு அஷ்டமி திதியும் வருகிறது. நட்சத்திரம் மதியம் 2 மணி வரை உத்தர நட்சத்திரமும், அதன் பிறகு அஷ்ட நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு மரண யோகம் அமைய காத்திருக்கிறது. அன்று இந்திய சுதந்திர போராட்ட மாவீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பிறந்த நாள். அடுத்து வந்து 4/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து அன்று முழுவதுமே அஷ்டமி திதி. அன்று வந்து பார்த்திங்கன்னா மாலை 4 மணி வரை அஸ்த நட்சத்திரம், அதன் பிறகு சித்திர நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி திதி வியாழக்கிழமை அன்னைக்கு. அடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா யோகமான நாள் 5/1/2024 அன்று நவமி திதி, தேய்பிறை நவமி திதி வருகிறது. அன்றைய தினம் சித்த யோகம் வருகிறது, சுவாதி நட்சத்திரம். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் 6/1/2024 அது சனிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை தசமி திதி. அன்று வந்து நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு விசாக நட்சத்திரம் வருகிறது, சித்த யோகம். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு இதுதான் வந்து திதி வார யோக நட்சத்திர அமைப்பு. சிம்மராசி என்பதே உங்கள் ராசிக்கு இந்த வாரத்தில் பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு தனாதிபதி 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது நல்ல பலன்கள் கிடைக்கும். அவர் வந்து 10ஆம் இடத்த அதிபதி ஆகிய சுக்கிரனோடு சேர்ந்து உட்கார்ந்து 10ஆம் இடத்தையும் பார்க்கறனால பணப்பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் புழங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பாக தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, ஏன்னா 10ஆம் இடத்தை பொறுத்தளவுக்கு தொழில் வியாபாரம் இதெல்லாம் இன்னும் பலமான ஒரு லாபத்தை கொடுக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் பொருளாதாரம் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவுகள் நன்றாக இருக்கும். தன வாக்கு குடும்பம் பல்கி பெருகிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. லாபங்களும் சேர்ந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா புதன் வந்து லாபாதிபதியும் கூட, அதனால் லாபமும் சேர்ந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தில் பணப்பொருளாதாரம் நன்றாக இருக்கும். அதே மாதிரி வந்து தொழில் ரீதியான வியாபார ரீதியான நிலைகள் வந்து நல்லாயிருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நடைபெறும். நீங்கள் மனம் விரும்பிய பல விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுத்து உதவுறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதனால் உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த வாரம் ஒரு நற்பலனை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக உடல்நிலைகள். இந்த உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா சனி பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால அவரே 6ஆம் இடத்து அதிபதி. அதனால் கொஞ்சம் உஷ்ண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது குளிர் சம்பந்தப்பட்டது, ஏன்னா இந்த மாதம் வந்து மார்கழி மாதம் அப்படிங்கிறதால குளிர் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத உணவுகளை சற்று தவிர்த்து கொள்ளுதல் நலம் தரும். அடுத்து மாணவர்களுக்கு, மாணவ செல்வங்களே, இந்த வாரம் வந்து உங்களுக்கு அரையாண்டு தேர்வோட ரிசல்ட் வந்திருக்கும். அதில் இப்போ நீங்கள் பெற்ற மதிப்பெண்கள் இப்போ வந்திருக்கும். அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்ல மதிப்பெண் பெற்றவங்க இன்னும் மேற்கொண்டு படிக்கிறதுக்கு நல்லபடியாக மதிப்பெண் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சற்று மார்க் கொஞ்சம் குறைஞ்சவங்க வந்து மனம் தளராதீங்க. ஏன்னா இது வந்து உங்களை தகுதியை வந்து இன்னும் கொஞ்சம் பலப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த அரையாண்டு தேர்வு. அதனால் இன்னும் கொஞ்சம் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு முழுஆண்டு தேர்வில் நல்ல முறையில் பாஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நல்ல யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சுபமங்கலம். சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு சிம்மராசி என்பதே இந்த வாரம் வந்து கொஞ்சம் ஒத்தி வைங்க, அல்லது வந்து நிதானமாக கடைபிடிச்சிங்கனாலே இந்த வாரம் வந்து உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு அவ்வளவு லாபத்தை கொடுக்கும். ஏன்னா 5ஆம் இடம் என்பது காதல்னு சொல்லுவோம். அந்த இடத்துல சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார், உங்கள் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார், சனி பகவான் வேறு வந்து 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதனால் காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விதிப்படி உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்க காத்திருக்கிறது. கணவன் மனைவி உறவில் அந்யோன்ய பாவங்கள் கிடைக்க காத்திருக்கிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து செல்லுதல் அல்லது ஒருத்தருக்காக ஒருத்தர் வாழுதல், அந்த மாதிரி நிகழ்ச்சியில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பாக இந்த மாதிரி காலகட்டங்களில் சுற்றுலா தலங்களுக்கு செல்லுதல் அல்லது புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பண பொருளாதாரம் பெண்களுக்கு இந்த வாரம் நல்லாயிருக்கும், தொழில்நிலைகளும் நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு யோகம் கொடுக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் சிம்மராசி அன்பர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு நல்ல யோகமான வாரமாக தான் அமைய காத்திருக்கிறது. இதை விட இந்த சிம்மராசி பெண்களுக்கு வந்து மங்களத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் நிச்சயமாக உண்டு. ஆனால் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திங்க. வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளும் தாய் வழி உறவுகளால் லாபமும் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வாரமாக சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. இந்த வாரத்தை நல்லபடியாக பயன்படுத்திங்க, யோக பலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதியில் வாராகியம்மனையும் பஞ்சமுக தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுங்கள். ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள், விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள், அதே மாதிரி பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுங்கள், நல்ல யோகங்கள் கிடைக்கும் இந்த வாரத்தில் துவக்கத்தில். அடுத்து வந்து இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைக்கு தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. அஷ்டமி திதியில் காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். காலபைரவருடைய அனுகிரகம் கிடைச்சாலே நல்ல பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா நன்மைகளையும் கிடைத்து இந்த வாரம் இனிய வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.